நண்பர்களே, நம்ம இப்போ இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா IPL 2019 சீசனில் வந்து Mumbai Indians அணியுடைய Opening வீரர்கள் வந்து மாற்றிருக்காங்களாம். அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா Mumbai Indians அணிக்கு வந்து சூப்பரான ஒரு பிளேயர் வந்து அணிக்குள்ளே வந்து வந்திருக்காரு. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டீகாக்கை வந்து Mumbai Indians அணி வந்து வாங்கியிருக்காங்க. ஆர்சிபி அணிக்கிட்ட இருந்து மும்பை வந்து வாங்கிட்டாங்க. ஸோ இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பனிங்கில் வந்து டீகாக்கை வந்து களமிறக்க போகிறாங்களாம். கடந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா லூயிஸ் மற்றும் சூரியகுமார் யாதவ் இவங்க ரெண்டு பேரும் வந்து களமிறங்கியிருப்பாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா டீகாக் அணியில் இணைஞ்ச காரணத்தினால வந்து லூயிஸுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கிறது அப்படிங்கிறது கஷ்டமான ஒரு விஷயம் தான். டீகாக் வந்து இப்போ வந்து ஃபுல் ஃபார்மில் இருக்கார். அதனால வந்து டீகாக் வந்து ஓப்பனிங் வந்து களமிறக்க போகிறாங்கன்னா, அப்போ டீகாக் ஓப்பனிங்காக களமிறங்கினார் அப்படின்னா அவர் கூட வந்து பார்ட்னர்ஷிப் போட்டு இறங்க போகிறது யார் அப்படின்னா Mumbai Indians அணியுடைய கேப்டனான Rohit டே வந்து ஓப்பனிங்கில் வந்து களமிறங்க போகிறாரா. கடந்த சீசனில் பார்த்தீங்க அப்படின்னா Rohit வந்து அவருடைய இடத்தை மாற்றி மாற்றி விளையாண்டாரு. இதனால வந்து நிலையான ஆட்டத்தை வந்து Rohit டால் வந்து கொடுக்க முடியலை. ஆனால் இந்த முறை வந்து அந்த மாதிரி இருக்கக்கூடாது. டீகாக் மற்றும் Rohit சர்மா இவங்க ரெண்டு பேரும் வந்து Opening வீரர்களாக வந்து களமிறங்க போகிறாங்களா. ஏன் Rohit வந்து ஓப்பனிங் இடத்தை தேர்வு செஞ்சார் அப்படின்னா ஓப்பனிங்கில் வந்து அதிரடியாக விளையாண்டு ரன்களை வந்து சேர்த்தாச்சு அப்படின்னா பின்னாடி வரக்கூடிய வீரர்கள் வந்து டென்ஷன் இல்லாமல் விளையாடுவாங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த முடிவை வந்து எடுத்திருக்காங்களாம். மூணாவது இடத்துல வந்து சூரியகுமார் யாதவ் களமிறங்குவார். நாலாவது இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இஷான் கிஷன் வந்து களமிறங்குவார். ஐந்தாவது இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா யுவராஜ் சிங் வந்து களமிறங்குவார். ஆறாவது இடத்துல ஏழாவது இடத்துல வந்து பாண்டியா பிரதர்ஸ் வந்து களமிறங்குவாங்க. அதனால மிடில் ஆர்டரும் வந்து செம ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால வந்து Rohit சர்மா வந்து 2019 சீசனில் வந்து ஓப்பனிங் இறங்கலாம் அப்படின்னு வந்து முடிவு எடுத்திருக்காங்களாம். ஸோ Rohit டுடைய எந்த முடிவு வந்து எந்த அளவுக்கு சரி அப்படின்னு உங்களுடைய கருத்தை வந்து கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.